அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாட்களிலேயே மிக சிறந்த நாளான ஜும்மா நாள் இன்று. இந்த நாளின் முழு ரஹ்மத்தும் பரக்கத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் எனவும் துவா செஞ்சுக்கிறேன். அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு நற்செய்திகளும் வரும், அதே சமயம் சோதனைகளும் கஷ்டங்களும் இறங்கும். ரெண்டுமே மாறி மாறி வரும். நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வருது, அந்த ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில நாம் அல்லாஹ்விடம் அதிகமாக நெருங்கினால் அது சோதனையாக மாறிவிடும். நமக்கு அதன் மூலமாக இன்னும் நிறைய நன்மைகள் கிடைக்கும். நம்முடைய அந்தஸ்து பல மடங்காக உயரும். அதுவே அந்த கஷ்டமான ஒரு காலகட்டத்தில் அல்லாஹை விட்டு நாம் தூரமாக்கினா, நாம் சரியாக அல்லாஹ்வின் பக்கம் நெருங்காமல் வேற பக்கம் போயிட்டோம்னா அது நமக்கு தண்டனையாக இருக்கும். எந்த கஷ்டம் வந்தாலும் அது சோதனையா தண்டனையா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும். அல்லாஹ்வின் பக்கம் நம்ம நெருங்குறோமா இல்லை விலகி போகிறோமான்னு சொல்லிட்டு நீங்கள் எது பண்ணுறீங்களோ, இந்த ரெண்டுத்துல எது இருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு கிடைக்கிற அந்த நன்மையோ தீமையோ ரெண்டுமே இறங்கும். நமக்கு நன்மை இன்னும் அதிகமாக இறங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எந்த கஷ்டத்துலையும் அல்லாஹ்வே வணங்க மறக்கக்கூடாது. கடமையான அந்த அஞ்சு வேளை தொழுகை இருக்குது பார்த்தீங்களா, அது கட்டாய கடமை. அதை தவிர்த்து இன்னும் அதிகமாக துவாக்கள் செய்வது, திக்ருகள் எடுப்பது, குரான் ஓதுவது சொல்லிட்டு அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கணும். உபரியான வணக்கங்களை கொண்டு நெருங்கணும். எக்ஸ்ட்ரா நஃபிலான நோன்பு வச்சு அல்லாஹ் கிட்ட உதவி தேடலாம். இப்படி செய்யும் போது நிச்சயமா அந்த சோதனை நம்மை விட்டு விலகிடும். ரொம்ப பாரத்தை கொடுக்காது. அதை விலகி அதற்கு பதிலாக சிறந்த ஒரு நற்செய்தியை அல்லாஹ் நமக்கு நிச்சயமா தருவான். நமக்கு ஏதாவது ஒரு சோதனை வருதுன்னா அதற்கு பின்னாடி ஒரு நற்செய்தி காத்திருக்கு அப்படின்னு அர்த்தம். அதற்கு வேண்டி கேட்கக்கூடிய துவாக்கள் நிறைய இருக்கு. அதாவது ஒரு சோதனையை மாற்றி அதற்கு பதிலாக நாம விரும்புகின்ற விஷயம் நடக்கிற மாதிரி அது சம்பந்தப்பட்ட ஒரு ரெண்டு துவாக்களை இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இந்த ரெண்டு துவாக்களுக்குமே ஒரு சிறப்பு இருக்கு, ஒரே சிறப்பு மாதிரி தான். இந்த ரெண்டு துவாக்களை கவலையில கஷ்டங்கள்ல எந்த ஒரு சூழ்நிலை நீங்க ஓதுனாலும் சரி, ஒரு வருத்தமா நீங்க இருக்கிறீங்க, கவலை என்பது எல்லா மூலத்திலையும் வரும். அதாவது ஏதாவது ஒரு விஷயம்னு இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா கவலைகள் இருக்கும். அப்படி கவலையா கஷ்டமான ஒரு சூழ்நிலையில இந்த துவாவை எடுத்து நீங்க ஓதும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உடனடியாக அந்த கவலையை நீக்கி அதற்கு பதிலாக நற்செய்தியை தருவான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. பொதுவாக கவலையில் கஷ்டங்களில் அல்லாஹ்விடம் நாம உதவி தேடும்போது அல்லாஹ் நிச்சயமா பதில் அளிப்பான். ஆனா சில நேரங்கள் இருக்கு, இந்த நேரத்துல நிச்சயமா நான் தருவேன் சொல்லிட்டு அல்லாஹ் வாக்குறுதி தந்திருக்கின்றான். அந்த நேரங்கள்ல அந்த நாட்கள்ல நாம அது குறித்து துவா செய்யும் போது உடனடியாக அந்த கவலை நீங்கும். இன்னைக்கு என்ன நாள்? ஜும்மா நாள். நம்முடைய துவாக்கள் தடையில்லாமல் கபூல் ஆகக்கூடிய சிறந்த ஒரு நேரம் இந்த நாள்ல இருக்கு.
இந்த நாளின் அசருக்கு பிறகு நம்ம வாரம் வாரம் பார்த்துட்டு வரோம் நிறைய துவாக்களை. இன்னைக்கு நான் இந்த ரெண்டு துவாக்களை சொல்கிறேன். அசருக்கு பிறகு இந்த துவாக்களை ஓதி துவா செய்யுங்க. எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். இத்தனை முறை சொல்லிட்டு கணக்கில்லை, நம்முடைய விருப்பம்தான். குறைந்தபட்சம் மூணு முறை ஓதிக்கிங்க. அதிகபட்சமாக எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். ஓதுவதற்கு முன்னாடியும் பின்னாடியும் சலவாத் ஓதிக்கிங்க. சலவாத் எல்லா நாட்களிலும் ஓதலாம். இன்னைக்கு கொஞ்சம் அதிக எண்ணிக்கையில் ஓதணும். அந்த ஒரு வகையில் சலவாத்தை ஓதிக்கிங்க. சலவாத் ஓதுவதன் மூலமாக நம்முடைய துவாக்கள் உடனடியாக அங்கீகரிக்கப்படும். அதுவும் இருக்கு விஷயம். சலவாத் ஓதிட்டு ஒரு பதினோரு முறை குறைஞ்சது, அதிகபட்சமாக எத்தனை முறை வேணும்னாலும் நீங்கள் ஓதலாம் சலவாத்தை. அடுத்ததாக இந்த ரெண்டு துவாக்கள் நான் ஒரு முறை ஒரு முறை தான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். நீங்கள் ஒரு முறையோடு நிறுத்தாமல் குறைந்தபட்சம் மூன்று முறை, அதிகபட்சமாக எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். இப்போ அந்த துவாக்களை ரெண்டுத்தையும் நான் ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம இன்னி அபுதுக வப்னு அபதிக வப்னு அமதிக நாசியதி பியதிக மாதின் ஃபிய்ய ஹுக்முக அதுலுன் ஃபிய்ய கதாஉக அஸ்அலுக பிகுல்லி இஸ்மின் ஹுவ லக சம்மைத பிஹி நஃப்ஸக அவு அன்சல்தஹு ஃபீ கிதாபிக அவு அல்லம்தஹு அஹதம் மின் ஹல்கிக அவிஸ்தஅஸர்த பிஹி ஃபீ இல்மில் கைபி இந்தக அன் தஜ்அலல் குர்ஆன ரபீஅ கல்பி வ நூர ஸத்ரி வ ஜலாஅ ஹுஸ்னி வ ஸஹாப ஹம்மி. யா அல்லாஹ், நான் உன் அடிமை, உன் அடிமைகளான ஒரு ஆண் ஒரு பெண்ணின் மகனாவேன். எனது முன்னெற்றி ரோமம் உனது கையிலே உள்ளது. என்னில் உனது கட்டளையே செல்லுபடியாகிறது. என் விஷயத்தில் உன் தீர்ப்பு நீதமானது. உனக்கு சொந்தமான ஒவ்வொரு திருப்பெயர் கொண்டும் நான் உன்னிடம் யாசிக்கிறேன். அந்த பெயரை நீயே உனக்கு சூட்டியிருப்பாய், அல்லது உனது வேதத்தில் அதை அருளியிருப்பாய், அல்லது உனது படைப்புகளில் எவருக்கேனும் அதை கற்றுக் கொடுத்திருப்பாய், அல்லது மறைவானவை பற்றிய ஞானத்தில் உன்னிடம் அதை வைத்திருப்பாய். அவை அனைத்தை கொண்டும் உன்னிடம் கேட்கிறேன். அல் குர்ஆனை என் இதயத்தின் வசந்தமாக்குவாயாக, என் நெஞ்சத்தின் ஒளியாக்குவாயாக, எனது துயரத்தை நீக்கக்கூடியதாகவும் எனது கவலையை மறைக்கக்கூடியதாகவும் ஆக்குவாயாக. கொஞ்சம் பெரிய துவா தான். இந்த துவாவோட பொருளை ஒரு முறை நல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த துவாவை அரபியில் பார்த்து ஓதலாம், பிரச்சனை இல்லை. இந்த துவாவை பொருள் படிக்கும்போது உங்களுக்கு தெரியும் எவ்வளவு சிறப்பான வார்த்தைகள் சொல்லிட்டு. அல்லாஹ்வின் அந்த இஸ்முக்கள், எத்தனை இஸ்முக்கள்லாம் அல்லாஹ் வச்சிருக்கானோ, சில விஷயங்கள் சிலது நம்மளுக்கு தெரியுது, சிலது மறைவானவையாக இருக்கும். அது எல்லாத்தை கொண்டு அல்லாஹ்விடம் நாம கேட்குறோம்.
என் மனசுல இருக்கிற இந்த கவலை, இந்த துயரம், இது எல்லாத்தையும் நீக்கி, இந்த துவாவை கொண்டு நீக்கி, இந்த குர்ஆன் வார்த்தைகள் மூலமாக நீக்கு சொல்லிட்டு அல்லாஹ்விடம் கேட்குறோம். மிக மிக சிறந்த ஒரு துவா. கவலையில் இருக்கும் ஒருவர் யார் இந்த துவாவை ஓதுனாலும் உடனடியாக அல்லாஹ் அவரின் கவலையை நீக்கி அதற்கு பதிலாக அவருக்கு சந்தோஷத்தை தருவான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியிருக்கிறாங்க. சிறப்பான துவா. ரெண்டாவது துவா, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹும்ம அஜூர்னி ஃபி முசீபதி வ அஹ்லிஃப்லி ஹைரம் மின்ஹா. நிச்சயமாக நாம் அல்லாஹ்விற்கே உரியவர்கள், அவனிடமே திரும்பி செல்பவர்கள். இறைவா, எனக்கேற்பட்ட இத்துன்பத்தை நான் பொறுமையுடன் ஏற்றதற்கு மாற்றாக எனக்கு நன்மையை வழங்குவாயாக. இந்த துவாவிற்கு மிகப்பெரிய சிறப்பு இருக்கு. உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவங்கள பத்தி தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவி. இதற்கு முன்னாடி வேற ஒருத்தவங்களுக்கு மனைவியா இருந்தாங்க. அவங்க ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க கணவன், அந்த கணவன் அவங்க மனைவியை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க, நல்லவர்களா இருக்கிறாங்க. அவங்க திடீர்னு மரணம் அடைஞ்சிடுறாங்க. இவங்க ரொம்ப துக்கத்துல இருக்கிறாங்க, தாங்க முடியல இவங்களால. அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வராங்க, ஏதாவது ஒரு இதுவை கற்றுத்தாருங்க, இந்த துக்கம் எனக்கு ரொம்ப இதுவா இருக்கு, தாங்க முடியல சொல்லிட்டு. அப்போ நபி அவர்கள் இந்த ஒரு துவாவை கற்றுத்தராங்க. இந்த துவாவை அவங்க படிச்சு பார்த்த உடனே என்ன நமக்கு கிடைக்க போகுது, இதை விட நம்மளுக்கு சிறந்தது என்ன கிடைக்க போகுது, அவங்க இவ்வளோ நல்ல கணவராக இருந்தாங்க, அவரை விட சிறந்தது வேற எனக்கு எது இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அந்த நேரத்துல இருந்தும் ஓதுறாங்க, பொறுமையுடன் ஓதுறாங்க. அதற்கு பதிலாக என்ன நடக்குது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே திருமணம் செய்கிற வாய்ப்பு அவங்களுக்கு வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட சிறந்த ஒரு கணவர் யாராக இருக்க முடியும்? அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் தருகின்றான். அதற்கு காரணம் இந்த ஒரு துவா. ஒரு கணவனை இழந்த ஒரு இழப்பு ரொம்ப கொடுமையா இருக்கும், ரொம்ப கவலையான ஒரு விஷயம், துக்கமான ஒரு விஷயம். அந்த பெண்களுக்கு தெரியும் எப்படிப்பட்ட ஒரு இழப்பு சொல்லிட்டு. அவ்வளோ பெரிய சோதனையில இந்த துவா ஓதுறாங்க. அதற்கு பதிலாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய ஒரு நற்செய்தியையும் தராங்க. யார் இந்த துவாவை ஓதுனாலும் அவங்களுக்கு நற்செய்தி உண்டு. கவலையில் துக்கத்தில் வாடிய ஒருவர், கணவனை இழந்த பெண்கள் தான் இந்த துவாவை ஓதணும் அப்படி இல்லை. எந்த கவலை உங்க மனசை பாதிச்சாலும் சரி, உடனடியாக இந்த ஒரு துவாவை சொல்லிக்கிட்டே இருங்க, கணக்கில்லாம சொல்லுங்க. அந்த ஒரு கவலை நீங்கும். பெரிய ஒரு விஷயத்துக்காக நீங்க இழப்பா நீங்க இருக்கிறீங்க, இது விட்டு போயிடுச்சு, எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, இவ்வளோ பெரிய கஷ்டம் எனக்கு வந்துச்சே சொல்லிட்டு மனசு ரொம்ப துக்கமாக இருக்கும் சில நேரங்களில். அந்த நேரத்தில் ரிப்பீட்டடாக இந்த துவாவை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அந்த துக்கம் உடனடியாக நீங்கும். உடனடியாக ஒரு நற்செய்தியும் அல்லாஹ் தருவான். இப்போ ஒரு கவலை ஏற்பட்டிருக்கு, அந்த நேரத்தில் மட்டும் இதை ஓதணும் இல்லை. முன்னாடி நம்மளுக்கு, அதாவது ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி ஏதாவது ஒரு பிரச்சனை நம்மளுக்கு வந்திருக்கும், தாங்க முடியாத ஒரு பிரச்சனை வந்திருக்கும். நாம் அந்த நேரத்தில் பொறுமையாக இருந்திருப்போம். இப்போ அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருந்திருப்போம். இப்போ இந்த துவாவை நீங்கள் பார்க்குறீங்க, அந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் அந்த பிரச்சனையை அனுபவிச்சிங்களே, அந்த பிரச்சனையை மனசில் வச்சுட்டு கூட இந்த ஒரு துவாவை நீங்கள் ஓதலாம். அல்லாஹ் நிச்சயமாக நற்செய்தியை தருவான். நீங்கள் எதிர்பார்த்த நற்செய்தி, எதிர்பார்த்ததை விட சிறந்த ஒரு நற்செய்தி உங்களுக்கு கிடைக்கும். எது கொடுத்தா உங்கள் மனசு சந்தோஷம் அடையுமோ அப்படிப்பட்ட ஒரு நற்செய்தியை அல்லாஹ் நிச்சயமாக தருவான்.
இதில் ஏதாவது ஒரு துவாவை ஓதி கேட்டாலே நம்முடைய பிரச்சனைகள் நீங்கி நற்செய்திகள் வரும். ரெண்டு துவாவையும், அதற்கான துவாக்கள் இது, ரெண்டுத்தையும் சேர்த்து ஓதும்போது, அதுவும் பரக்கத்தான இந்த ஜும்மா நாளின் அசரில் ஓதும்போது கேட்கவே வேண்டாம். இன்ஷா அல்லாஹ் இன்று இரவுக்குள் நீங்கள் எதிர்பார்த்ததை விட சிறந்த ஒரு நற்செய்தியை, சிறந்த ஒரு விஷயத்தை அல்லாஹ் உங்களுக்கு அனுப்பி வைப்பான். நம்பிக்கையுடன் ஓதுங்க. ஓதி நல்லா துவா செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் மனசு கவலையாக இருக்கீங்களோ, கஷ்டத்தில் இருக்கிறீங்களோ, எந்த தேவை இருக்கோ அதற்கு வேண்டி அல்லாஹ்விடம் துவா செய்யுங்க. ரொம்ப கடனாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, அடைக்க வழி தெரியாமல் இருக்கிறீங்க, அது மூலமாக நம்மளுக்கு கவலை வரும்ல, அந்த ஒரு விஷயத்தை கொண்டு அல்லாஹ்விடம் உதவி தேடுங்க. நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு ஒரு வழி காட்டுவான். தொடர்ந்து துவா செஞ்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நல்ல முறையில் மாறும் இன்ஷா அல்லாஹ். உங்கள் வாழ்க்கையை நல்ல முறையில் மாறணும், கஷ்டங்கள் தீரணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.